Hi everyone, Deepavali sweet இன்றைக்கி வந்து அதிரசம் செஞ்சாங்க. ஆக்சுவலாக நேற்றே இது மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. முறுக்குக்கு மாவு ரெடி பண்ணும்பொழுது அதிரசத்துக்கும் சேர்த்தே மாவு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்போது அந்த மாவு வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா பாகு ரெடி பண்ணணும். அதுக்கு வந்துட்டு வெல்லத்தை நல்லா இடித்து கொஞ்சம் வாட்டர் ஊற்றி அது கூட உப்பு சேர்த்து நல்லா வந்துட்டு அதை கரையிற அளவுக்கு ஹீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது கூட ஏலக்காவும் சேர்த்து கொதிக்க வச்சு அதில் ஏதாவது கல்லெல்லாம் இருக்கக்கூடாதுன்றனால கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறமா உடனே எடுத்து வடிகட்டிட்டு திரும்ப வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. அது திக்கான பாகு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் வரணும். அதுக்குன்னு ரொம்ப திக்கெல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு பதம் பார்க்குறாங்க. அதை அம்மா வந்து காமிச்சப்போ நான் எடுக்க மறந்துட்டேன். அந்த மாதிரியான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்க்கணும். முன்னாடியெல்லாம் அம்மா பாகு ரெடி பண்ணதுக்கப்புறமே கீழே இறக்கி வச்சுடுவோம். நாங்கள் ஹீட் அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவாங்க. ஆனால் இந்த முறை நாங்கள் வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சு அந்த பாகை வந்து ஹீட் பண்ணிக்கிட்டே மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டோம். அதுக்கப்புறமா அந்த ஓரளவுக்கு வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அதை வந்துட்டு நெய் சேர்த்து நல்லா இன்னும் மிக்ஸ் பண்ணி அம்மா மூடி போட்டு மூடிட்டாங்க. நேற்றே ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி தான் அதை எடுத்தாங்க. அது கொஞ்சம் புளிக்கணும் மாமே, அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் எடுத்து கடாயில் ஆயில் ஊற்றி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா அதை வந்துட்டு தட்டி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் போட்டு எடுத்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. இந்த முறை சுகர் எல்லாமே கரெக்டாக இருந்தது. பொதுவாக வந்து ஒவ்வொரு டைமும் அதிரசம் செய்யும்போது ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஆனால் இந்த முறை அந்த மாதிரி இல்லை, ரொம்பவும் சூப்பராக இருந்தது. ஒரு முறை சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்வாங்க, ஒரு முறை சுகர் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க, ஒரு முறை கொஞ்சம் வந்து ரவுண்ட் ஷேப் வரல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த முறைலாம் அப்படி இல்லை, எல்லாமே சூப்பராக வந்தது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. எப்பயும் சூப்பராக தான் செய்வாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து டிஃபர் ஆச்சு. ஆனால் இந்த முறை அப்படி இல்லை, எல்லாமே செம பக்காவாக வந்துச்சு. நான் தான் சொல்கிறேனே, எங்கள் அம்மா பலகாரம் இது ரெண்டுமே சூப்பராக செய்வாங்க. முறுக்கு அதிரசம் ரெண்டுமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் இது நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து அது நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அதில் இருக்க ஆயிலெல்லாம் கொஞ்சம் வெளியில் போகிறதுக்காக ப்ரெஸ் பண்ணி விடுவோம். எங்கள் வீட்டில் இப்படி தான் அதிரசம் செய்வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye bye. Subscribe my channel.